வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழர் கட்சி போட்டியிட்டு கொண்ட பல ஊராட்சி மன்றங்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அநேகமான சபைகளில் முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பது இருக்கிற சில கடைத்த எண்ணிக்க காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ மதி விதமான தலைவராக சொல்லுவது அவர்கள் இந்த சமையலே நிர்வாகத்தில் கொடுத்திருந்த இடைநிலையிலே இருப்பவர்கள் ஆதரவளிப்பவர்கள் ஆதரவையும் தீர்மான சீகமாக தீர்மானிப்ப இருக்கிற வேலை அவர்களுடைய ஆதரவை போலித்தான் இன்றைய சமத்து நடந்தது நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த புரிய அவரோட செயலா அவர்கள் அவரோட கட்சியிடம் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்க ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே கலந்து கொடுங்க நிறைவு செய்திருக்கிறோம் ஆதரவை பெற்றால் எத்தனை சபைகள் உங்களுக்கு சாதகமாக விளைவேபி ஆதரவு தட்டால் வெற்றிக்கு வாய்ப்பு விற்றுவாங்க இதை சொல்ல மாட்டேன் நாங்கள் அதை ஏரியாகவே பாதிப்பும் சொல்லுங்கள் ஆனால் கூடுமான வரையில் இபிடிப்பிய சப்போர்ட்டோடு பெரிய அநேகமான சபையில எங்கள முப்பத்தஞ்சு அநேகமான நிர்வாகம் அமைக்கக்கூடிய வாய்ப்பில்

ஈழ ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கிறேன் தமிழக கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லி இருக்கின்றோம் கோரிக்கையை முன்வைத்ததாக செய்திகள் கிடைத்தது யாருக்கு ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியல என்று சொல்லியிருந்துச்சினம் இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சல நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார் அப்படியே நாங்கள் நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்